சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி epfo பயனாளர்களுக்கு அதிரடியாக உயரும் சம்பளம், pf திட்டத்தில் மெகா எதிர்பார்ப்பு, அரசு ஆலோசனை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அதாவது epfo தனது லட்சக்கணக்கான உறுப்பினர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. EPFOவின் சம்பள வரம்பை உயர்த்த திட்டமிட்டுள்ளது. தற்போதுள்ள ரூபாய் 15,000 என்ற வரம்பு ரூபாய் 25,000 உயர்த்தப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நடவடிக்கை தனியார் துறையில் பணிபுரிபவர்களுக்கு பெருமளவில் பயனளிக்கும் என்று கூறப்படுகிறது. வர்த்தக சங்கங்கள் நீண்ட காலமாக epfo சம்பள வரம்பை உயர்த்த கோரிக்கை வைத்து வருகின்றன. பல துறைகளில் குறைந்த மற்றும் நடுத்தர திறன்கள் கொண்ட தொழிலாளர்கள் மாதத்திற்கு 15,000 ரூபாய்க்கு மேல் சம்பாதிக்கிறார்கள். தற்போதைய விதிகளின்படி அவர்கள் epfo அமைப்புக்கு தகுதியற்றவர்களாக ஆக்கப்படுகிறார்கள் என்றும் epfo சம்பள வரம்பை அதிகரிப்பது இந்த பிரச்சனையை தீர்க்கும் என்றும் வாதிடுகின்றனர். தற்போதைய விதிகளின்படி மாத வருமானம் 15,000 ரூபாய்க்கு குறைவாக உள்ள ஊழியர்கள் pf மற்றும் இபிஎஸ் திட்டத்தில் சேருவது கட்டாயமாகும். இருப்பினும் 15,000 ரூபாய்க்கு மேல் அடிப்படை சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி மற்றும் ஓய்வூதிய பங்களிப்புகளில் இருந்து விலகுவதற்கான விருப்பம் உள்ளது. epfo விதிகளின்படி ஒவ்வொரு மாதமும் முதலாளி மற்றும் ஊழியர் இருவரும் சம்பளத்தில் 12% தொகையை pf திட்டத்தில் பங்களிக்கின்றனர். ஊழியரின் முழு 12% பங்களிப்பும் pf கணக்கிற்கு செல்கிறது. முதலாளியின் 12% பங்களிப்பு இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. 3.67% தொகை pf கணக்குக்கும் 8.33% தொகை இபிஎஸ் கணக்குக்கும் செல்கிறது. epfo சம்பள வரம்பை அதிகரிப்பதால் pf மற்றும் இபிஎஸ் இரண்டிலும் பங்களிப்பு கணிசமாக உயரும். இது ஓய்வூதியம் மற்றும் வட்டி ஆகிய இரண்டிலும் நன்மைகளை வழங்கும் என்று கூறப்படுகிறது. epfo சம்பள வரம்பை அதிகரிப்பது ஓய்வுக்கு பிறகு ஓய்வூதியத்தை அதிகரிக்கும் மற்றும் வட்டி விகிதங்களை மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தொழிலாளர் அமைச்சகத்திடம் இருந்து கிடைத்த தகவலின்படி சம்பள வரம்பு 25,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டால் 1 கோடிக்கும் அதிகமான ஊழியர்கள் சமூக பாதுகாப்பு திட்டங்களின் கீழ் கட்டாயமாக வருவார்கள் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த முன்மொழிவு தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் மத்திய அறங்காவலர் குழுவின் அதாவது சிபிடி அடுத்த கூட்டத்தில் டிசம்பர் அல்லது ஜனவரி மாதத்தில் விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புதிய விதிமுறை அமலுக்கு வந்தால் அதிக சம்பளம் வாங்கும் ஊழியர்களும் pf மற்றும் இபிஎஸ் திட்டங்களில் கட்டாயமாக சேர வேண்டியிருக்கும். இதனால் அவர்களின் ஓய்வூதிய சேமிப்பு அதிகரிக்கும். மேலும் முதலாளிகளின் பங்களிப்பும் உயரும் என்பதால் ஊழியர்களின் ஓய்வூதிய தொகை கணிசமாக உயரும். இது நீண்ட காலத்திற்கு ஊழியர்களுக்கு நிதி பாதுகாப்பை உறுதி செய்யும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் இந்த நடவடிக்கை குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் கொண்ட ஊழியர்களுக்கு ஒரு பெரிய நிவாரணமாக இருக்கும். அவர்கள் தற்போதைய வரம்பால் pf திட்டத்தின் பலன்களை பெற முடியாமல் இருந்தனர். புதிய வரம்பு மூலம் அவர்களும் இந்த முக்கிய சமூக பாதுகாப்பு திட்டங்களின் கீழ் வருவார்கள். இது அவர்களின் எதிர்காலத்தை மேலும் பாதுகாப்பானதாக மாற்றும் என்கின்றனர். இந்நிலையில் epfo அமைப்பின் இந்த முக்கிய முடிவு ஊழியர்களின் நலனை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்டுள்ளது. இது லட்சக்கணக்கான ஊழியர்களின் வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த முன்மொழிவு விரைவில் மத்திய அறங்காவலர் குழுவின் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு இறுதி செய்யப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.